அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகிற்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது நூல்களின் வாயிலாகவும் சொற்பொழிவுகளின் மூலமாகவும் வெளிப்படுத்தியவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயவு வாழ்வு முப்பத்தி ஐந்து என்ற ஒரு பாடலுக்கு எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் நாளன்று சொற்பொழிவாற்றியிருக்கிறார்கள். இன்று தயாவிளக்க மாலையின் முப்பத்தி ஐந்தாவது செய்யுள் உரை விளக்கம் காண்போம். சென்ற பாடலின் அந்தம் ஆன நல்லறமே இன்றைய பாடலின் நல்லறமென்ற ஆதியாகத் தொடங்கப் பெறுகிறது. நல்லறமாவதில்லறமென்று நண்ணுகின்றார் விழிமூடி பல்லற வீழ்ந்து பதைப்புறுகின்றார் பயனொரு சிறிதுமே காணா சொல்லறச் சோர்ந்து சொல்லிடாச் செல்வார் துணைவரை துறந்தனராகி இல்லறமிதுவோ இறையருள் இல்லத்து இன்னறம் இலங்குதல் ஆமே. முன்பாட்டில் துறவரம்தான் சிறந்தது. அதுவும் இத் என்னும் அக்கடவுட் ஜோதியை உட்கூடி அகத்திருவடியை பற்றி கொண்டு அனகமாக உலகம் துறவாது வாழ்கின்ற அருள் அறவாழ்வே சிறந்தது என குறிக்கப்பெற்றது. அப்படி அல்லாத உலகை வெறுத்து தயவு இல்லா வரட்டுத் துறவரம் சரியன்று எனக் கண்டோம். பொதுவாக துறவரமே பெருமை உடையது என கொள்ளுகின்றனர். ஆனால் அந்த உண்மை துறவு நெறியை சாதாரண மக்கள் ஏற்று முறையாக வாழ்ந்து நிறைவுறுதல் கடினமானதாகும். வேடத் துறவு பூண்டு ஏமாற்றவும் ஏமாறவும் கூடாது. இதனால் இல்லற வாழ்வே பொதுமக்கட்கு பொருந்துவது என்பர். ஔவை பிராட்டியாரும் இல்லறமல்லது நல்லறமில்லை என்றுள்ளார். இவ்வில்லறத்திருந்தே முறையாக வாழ்வோர் தென்புலத்தார், தெய்வம், விருந்து, ஒக்கல், தான் ஆகியோருக்கு ஜீவகாருண்ய தொண்டு செய்து திருவருளால் பெருநலம் பெறலாகும். ஆனால் இவ்வில்லறவாசிகள் புலனிச்சையில் மிகுபற்று கொண்டு கட்டுப்பாடின்றி வாழ்வதால் பெரிதும் துன்பமேற்பட்டு அழிந்து கொண்டுள்ளார்கள். இதனால் இந்த இல்லறம் இகழப்படுகின்றது, துக்கச்சாகரமாகச் சொல்லப்படுகின்றது. எனவே தயா ஒழுக்கத்தோடு வாழ்கின்ற துறவரமாயினும் சரி இல்லறமாயினும் சரி மதித்து கொள்ளத்தக்கதேயாம். அப்படி இல்லாத இல்லறமும் துறவரமும் இழுக்குடையனவேயாம். இல்லறத்தை நல்லறமாக கூறின ஔவையார் அவ்வில்லற நெறியிலா வாழ்ந்தார்? யாரை மணந்திருந்தார்? மனையற மேற்கொண்டிருந்த திருவள்ளுவர் அவ்வறநிலையில் பெறத்தக்க புத்திரனை பெற்றிருந்ததாக தெரியவில்லையே.
அன்றி அவர் அந்நெறியில் தவறினதாகவும் கொள்ளற்கில்லை. ஆகவே இவர்களின் உண்மை இல்லற நெறியின் இரகசியம் உலகறியாத ஒன்றாய் இருக்கின்றதாகும். இவர்களின் உலக வாழ்வு அகமாகிய ஆன்ம இல்லத்திலிருந்து வாழ்ந்ததாக கொள்ள வேண்டியிருக்கின்றது. ஆம், ஆன்மாதான் ஒருவரின் உண்மை உறையுளாய் இல்லமாய் இருக்கின்றது. இந்த இல்லம்தான் எவர்க்கும் உரிய சொந்த வீடாகும். ஆகையால் மெய்யுணர்ந்தோர் புறத்தே இல்லறமேற்றிருந்தாலும் துறவறமேற்கொண்டிருந்தாலும் இறை பேரின்பம் பெறுவது திண்ணம். இப்படித்தான் திருவள்ளுவனார் உண்மை வீட்டில் இருந்து கொண்டே அவன் வாசுகியோடு சுகானந்த வாழ்வு பெற்றதாக கொள்ளலாகும். அம்மனையறத்தில் பிறர்க்கரிய அருள் ஒளியாம் மைந்தனை பெற்று அதனால் அவர் அடைய கருதிய பிறவா பெருநிலை எய்தினார். இதனை திருக்குறள் முதல் அதிகார கடவுள் வாழ்த்தால் அறியலாம். இவ்வதிகாரமே அவர்தம் வீட்டு உண்மையை உணர்த்துவது. வீடொன்று பாயிரம் நான்கு என்ற சிறு மேதாவியாரின் திருவள்ளுவ மாலை பாடலினால் அறியலாம். இவ்வீட்டிலிருந்துதான் வள்ளுவர் வாழ்ந்ததும் அறம் பொருள் இன்பம் ஏற்றிருந்ததும் உண்மையே. இவ்வுண்மையை அறியாத புலநெறியாளரே திருக்குறளை முப்பால் கொண்டதாகவும் அவை விடுத்தே மேல் வீடு பேறு அடைய வேண்டும் என்பர். அது சரியன்று. இக்கருத்தை புரிந்து கொண்டால்தான் இம்முதல் அதிகாரத்தில் சாகா கல்வியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்ற நம் வள்ளற்பெருமானின் வாக்கு சரி என தெரிந்து தெளிய முடியும். ஆனால் இந்நாள் இல்லற இயலார் புற இல்லறத்தை உண்மையறியாது அகக்கண்ணை மூடியபடி பிழைத்து வருகின்றனர். இதனையே இன்றைய செய்யுளின் முதலடியில் குறிக்கப்பெற்றுள்ளது. நல்லறமாவது இல்லறமென்று நண்ணுகிறார் விழி மூடி என்றதால் உணர்கிறோம். இப்படிப்பட்ட புலன் இச்சை பெருக்கும் புற இல்லற வாழ்வால் கட்டுக்கு அடங்கா துன்பமும் அழிவுமே சூழக் காண்கின்றோம். இக்கருத்தை பின்வரும் அடிகளில் காண்கின்றோம். பல்லற வீழ்ந்து பதைப்புறுகின்றார் பயனொரு சிறிதுமே காணா சொல்லறச் சோர்ந்து சொல்லிடாச் செல்வார் துணைவரை துறந்தனராகி என்றதை இன்று கண்கூடாக காண்கிறோம். பழம் பாடல் ஒன்று இதனை நன்கு உணர்த்துகிறது. சோற்றளர்ந்து சோர்ந்த நடையினராய் கோலூன்றி பற்கழன்று பண்டம் பழிகாரும் இற்செறிந்து காம நெறி படரும் கண்ணினார்க்கில்லையே ஏம நெறி படருமாறு என்ற நாலடியார் இளமை நிலையாமை செய்யுள் மூலம் இன்றைய இல்லறத்தார் நிலை நன்கு உணர்த்தப் பெறுகின்றோம்.
இப்பிறவி பெரும் பயனாகிய முத்திப்பேறு எய்தல் இச்சை நெறியால் கூடாது என்று தெளிகின்றோம். சொல் போனால் பல் ஆகிய அருள் ஒளி அனுபவம் பெற முடியாது. இதுவே பல்லு போனால் சொல்லு போச்சு என்ற பழமொழியாக வழங்கப்படுகிறது. இதன் புறக்கருத்து பல் இழந்தோர் நன்கு வார்த்தைகளை உச்சரிக்க முடியாது போம், சொற்குற்றம் நேரும் என்பது அவ்வளவு பொருந்தாது. நம் சுத்த சன்மார்க்கத்தில் பல் என்பது நமது அருட்பெரும் ஜோதி கடவுள் அனுபவ உண்மையை குறிப்பதாம். இதுவே ஒரு சொல்லாகிய ஓம் என்னும் கடவுள் ஆன்மாவாகும். ஆங்கிலத்தில் இச்சொல்லே சோல் எஸ்ஓயுஎல் சோலாகியுள்ளது. இச்சொல் போனால் வாழ்வு ஏது? அருள் அனுபவம் எப்படி உண்டாகும்? இக்கருத்தேதான் பழமொழியின் ஞானானுபவ பொருளாம். பூர்ண ஞானம் நிறைமதி பதினாறு கலை கொண்டது. இதை உணர்த்தவே மனிதனுக்கு விசார ஞானம் அனுபவ ஞானத்திற்காம் கீழ் மேல் வரிசைகளில் பதினாறு பதினாறு பற்கள் அமைந்துள்ளன. வேறு உயிரினங்களில் அப்படி இல்லை. மேலும் நம் அக அருட்ஜோதி சூரியன்தான் பல் நிலையோடு திகழ்வதை அறிவோம். புறத்தே உள்ள வான் ஞாயிறாகிய சூரியனுக்கு இப்பல் நிலை இல்லை என்பது உண்மைதானே? இவ்வியற்கை உண்மையை மறைத்து தக்கன் வேள்வியில் சூரியனுக்கு பல் போனதாக கற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஆணவ அகங்கார வாழ்வே தட்ச யஜ்ஞம். திருவருளால் இவ்வகங்கார ஒழிவில் அத்தக்கன் ஆட்டுத்தலை பெறுவது ஆடவல்லானாம் நடனபதியின் காட்சியைப் பெறுவதேயாம். சைவ சமய குரவர்களில் திருஞான சம்பந்தர் பதினாறு வயதும் மாணிக்கவாசகர் முப்பத்தி ரெண்டு வயதும் வாழ்ந்ததாக கூறப்படுவதும் நம் விசார ஞான அனுபவ ஞான இயல் உண்மையை குறிப்பனவேயாம். எனவே பரஞான பல்நிலை அனுபவம் பெறவே உண்மை இல்லறம் ஏற்க வேண்டும் ஒவ்வொருவரும். மற்றபடி உலகியலார் இல்லறம் நல்லறமாகாது. இதனால் இதுவோ நல்லறம் என்று வினாவோடு நிற்கிறது ஈற்றடி. இதுவல்ல நல்லறம். இறை அருள் இல்லத்து இன் அறம் இலங்குதல் ஒன்றே சாலச் சிறந்த ஒரு நெறியாம் பெருநெறியாகும். கடவுளுக்கு அகண்ட வான் பெருவெளி இடமே உறையுளாக இருப்பதால் அதுவே அவர்க்குரிய அரிய பெரிய இல்லம். இதுவே பேரம்பலம் பொன்னம்பலம் ஆம்.
ஆனால் அவ்வாண்டவர்தானே நம் ஆனந்தானுபவ வாழ்வின் பொருட்டு நமது தலைநடுவிடத்திலே ஆன்ம சிற்றணு வடிவில் நம் பதியாய் எழுந்தருளி விளங்குகின்றார். இங்குதான் நமக்கு அழியா இன்ப வாழ்வு சித்திப்பதாய் இருக்கின்றதாம். இதுவே கடவுள் விளங்கும் உண்மை கோயில், நமக்கும் உரிய அருள் ஒளி இல்லமாகும். இல்லம் என்ற சொல் இல் பிளஸ் அம் என பிரிந்து அகர உகர மகர மெய்சேர் ஓங்கார வடிவோடு அருள் ஒளி தங்கும் இடமாக உள்ளது. இதில் உள்ள இல் என்னும் லகரமை சுட்டும் திரையோத சார்ந்த பதியாக இருந்து கொண்டு இகர அருட்பிரணவத்தின் சக்தியால் ஓர் ஒரு தேக வடிவத்தை ஆக்கியும் வளர்த்தும் அழித்து நீக்கியும் கொண்டேயுள்ளதாம். இப்படி புறத்தே தோன்றி மறையும் தேக வடிவும் கூட ஆன்மாவுக்கு சூக்கும வீடாக இருக்கின்றதாம். இதற்கும் புறம்பாகத்தான் நிலம் மீது கட்டப்படும் வீடு கட்டிக்கொள்ளப்படுகின்றன. எனவே தெய்வீக அருள் ஒளி வண்ண நித்திய ஆன்மாவுக்கு தூல சூக்கும காரண வீடுகள் ஏற்பட்டுள்ளனவாம். இவற்றில் உள்ளாக உள்ள காரணமாகிய ஆன்ம வடிவ இல்லம்தான் அழிவற்ற தெய்வீக இயல்போடு விளங்குவதாம். இதனால் உண்மையான நித்திய இல்லற வாழ்வு கடவுளான்ம இல்லத்திருந்து அருளியலோடு வாழ்வதுதான் மெய்யான ஒன்றாகும். இவ்வீட்டில்தான் இன் அறம் இலங்குதலாமே என ஈற்றடியில் இசைக்கப் பெற்றுள்ளதாம். இன்னறம் என்றால் இனிய அறநெறி முறையாகும். இந்த வீடுதான் உண்மையிலே பிறப்பு இறப்பு கடந்த விடுதலை பெற்ற நித்தியானந்த வாழிடமாகும். இது எங்கும் நிறை கடவுள் உண்மையாகிய சத்துமயமாய் சித்து இயல்பால் தன்னையே அறிந்து கொண்டு இருக்கும் ஒரு சிறு ஆன்மாவாம் வீட்டு நிலையாகும். இந்நிலையுற்று சுத்த தயவோடு வாழ்கின்றவனே இன்னற இல்லற வாழ்வில் வாழ்கின்றவனாவான். இவனுடைய இன்பமே சச்சிதானந்தம் என்னும் பேரின்பமாகும். சுத்த சன்மார்க்கத்தை புரிந்து ஏற்றுக்கொள்ளாத புலனெறியுலகு அறியாமை இருளிலே மோகவெறி மயக்கிலே இன்பமில்லாததை இன்பமென எண்ணி களிக்கூத்தாடி முடிவில் துன்பிலே மடிந்து போகின்றார்கள். இதுவா இல்லற இன்பம்? இதுதான் இன்னறமா? அல்லவே அல்ல. மெய்ஞான விசாரத்தால் தயான கண் திறக்கப்பெற்று புலனிச்சையை அற விடுத்து ஜீவகாருண்ய தயவு வாழ்வு வாழ்வதே மெய்யான இல்லற முறையாகும்.
மூடமான மோகம் என்னும் இச்சைப்பெருக்கே பெண்ணாசை என வள்ளற்பெருமான் பேசுகின்றார். இந்த விலங்கியல் இச்சையே மருவு பெண்ணாசையாம். இதனால்தான் எல்லா தீங்கும் பிரச்சனைகளும் பெருகி இன்றைய உலகியலை பாழ்படுத்தி கொண்டிருக்கின்றனவாம். இவ் ஆசையைத்தான் எல்லோரும் முதலில் மறக்கவே வேண்டும் என்று வற்புறுத்தி கூறியுள்ளார். அவரது இந்த முக்கிய எச்சரிக்கை ஆணையை யார் பொருட்படுத்துகின்றனர்? அதற்கு முற்றிலும் மாறாகத்தான் கண்மூடித்தனமாக உலகம் விரைந்து கொண்டிருக்கிறது. இன்றைய மயக்க உணர்வில் துய்க்கின்ற பொய்யான இன்ப இன்பமல்லா இன்பமே மெய்யெனக் கருதி தெளித்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் எத்தனை கலைகளும் அறிவியல் சாதனை சோதனைகளும் சமய மத போதனைகளும் மக்களை மெய் அறநெறிக்கு புறம்பாகத்தான் கடத்திச் சென்று அழிவுறச் செய்கின்றதைத்தானே எங்கும் காண்கின்றோம். இந்நாள் இல்லறம் உண்மையில் இல்லாத அறமாய் அறம் இல்லாத ஒன்றாய்த்தான் உள்ளதாம். அறம் என்றால் நல்லோரால் வரையறுக்கப்பட்ட நெறிமுறை ஆகும். இன்னவைதான் செய்யலாம், இன்னவை செய்தல் கூடாது என்று விதிக்கப்பட்ட சட்டத்திட்டமே அறமாகும். மாயாக்காரிகளின் விதிமுறை சட்டம் அருள் அறமாக கொள்ளப்படாது. தயாஞானம் விளங்காத இடத்து வகுக்கப்பட்ட அறம் மரங்குலவும் அறமேயாகும். அதனால் கேடு விளையும். வள்ளல் அருள் நெறியின் மாண்பறிவார் கொள்ளுவரோ மற்றைய நீதி நெறி கூற்றுகளை? இன்று நமக்கு அருட்பிரகாசத்தில் கிடைத்துள்ள தயவுதான் மேலான அறமாக இருக்கின்றது. இதனை கொண்டு உலக மக்கள் சமுதாயம் முழுவதும் நல்லின்ப வாழ்வு பெறலாம் என திருவருளாலே உணர்த்தப்பெறுகின்றோம். மற்ற மற்ற பலவாகிய நெறிகளால் உலகுக்கு பேரின்ப நலவாழ்வு சூழவில்லை. அதனை எதிர்பார்க்கவும் இடமில்லை. இப்போது நம் சுத்ததயா நெறியை உலகில் பரப்ப தயவு ஆலயமும் தயா தர்மசாலையும் வெளியாக்கப்பட்டுள்ளன. இவற்றின் மூலம் இத்தயா நெறி உண்மையை உலகம் அறிந்து ஏற்று பெருநலம் பெறுவது திருவுள்ளமாம். நம்மில் தயவு ஒளிவளர் ஆலயத்தையும் அவ்வாலயத்தில் தயவு ஒளி விளக்காகிய நம்மையும் கண்டு அதுவாகி இருந்து கொண்டு அது நமது உண்மை இல்லமாய் ஆக்கிக்கொண்டு தயவு வெளிப்பட வாழ்வதே தயா இல்லற வாழ்வு ஆகும். இந்த இல்லற வாழ்வே எல்லோருக்கும் நல்லற வாழ்வு ஆகும். இத்தயவில்லாத இல்லற நெறியாலும் துறவற வாழ்வாலும் ஒருகாலும் பெருநன்மை விளையாது. இத்தயவின்மையால்தான் இதுவரை பலராலும் பல வகையிலும் மேற்கொள்ளப்பட்டிருந்த எந்த சிறந்த நெறிமுறையாலும் உலகம் ஒன்றுபட்டு அமைதியும் ஆனந்தமும் நிரம்பிய வாழ்வில் தழைத்தோங்கவில்லை. அநாதிநித்திய தயா பரம்பொருளும் இந்த சுத்ததயா பெருநெறியை உலகுக்கு வெளியாக்கவில்லை. எல்லாம் பக்குவ நிமித்தமே என யாவும் நிகழ்கின்றனவாக உணர்கின்றோம். இந்நெறிக்கு அடிநிலை ஆதாரம் என்றுமுள்ள நித்திய பரம்பொருளேயாகும். அதன் இயல் உண்மை செயல்முறையே இத்தயவு ஆகவே அமைந்துள்ளது என இன்று அறிகின்றோம். இவ் அறிவு விளக்கம் இப்போது வெளியாக்கப் பெற என்றே அன்றே இத்தயவு என்ற சொல்லை ஒரு சிறந்த தமிழன் உளத்திருந்து வெளியாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இச்சொல்லுக்கான இப்பெரும் பொருளை அன்று அறிந்து கொள்ள முடியாத அபக்குவ நிலையில்தான் இருந்தது மனிதனின் உள்ளம். இன்றே பக்குவ வசத்தால் இந்த நிறைமொழியின் மறைபொருளை முற்றுமே கண்டுகொள்ளப்படுகின்றது. தயவுக்கு இன்று காணப்படும் நிறைபொருள் இதுவாகும். அளப்பரிய அகண்ட ஆகாச வெளியின் உண்மையை நம் தகராகாச வடிவாய் உணர்கிறோம். இவ் அக வான்வெளியிலேயே நடுநின்று ஒளிர் ஆன்ம அணுவே யகரமாக விளங்கி கொண்டு தன் உண்மையை உணர்த்துகின்றதும் தானே உணர்வதுமாய் இருக்கின்றது. அதுவே உண்மையில் நாமாய் இருக்கின்றோம். அப்படி இருந்து கொண்டுதான் உகர செயலால் உலகுயிர் பொருள்களையெல்லாம் ஆக்கியும் ஆண்டும் கொண்டுள்ளார் நம் பதி. அவரோடு அவர்மயமாய் அத்விதமாய் இருக்கின்ற நாமும் தயவு செய்து கொண்டு வாழ்வதுதான் முறையாகும். இதுவே நம் ஒவ்வொருவருக்கும் உரிய மெய்யான நல்ல இல்லற வாழ்வு ஆம். இச்சுத்ததயா இல்லறம் உலகெங்கும் ஓங்கட்டும். இதுகாரும் கண்மூடி கழித்து கழிந்து போன இல்லற முறையும் துறவற முறையும் ஒழிந்து போகட்டும். மெய்ப்பொருளாகிய கடவுள் சுத்த தயவு தத்துவமாக உள்ளதை இன்றே காணும் நமக்கும் அதுவே நம் மெய் வண்ணமாகவும் அதன் திருவருளால் அறிவிக்க அறிந்து கொண்டுள்ளோம். எனவே கடவுளும் தயவு, நாமும் தயவு, அக்கடவுளை அடைவதற்காம் நெறியும் தயவு ஒன்றே என உணர்த்தப் பெறுகின்றோம். இத்தயவே நமக்கான ஒப்பற்ற இல்லற நெறியாய் கொண்டு பெறலரிய தயாபெருஞ் சித்தி வாழ்வை அடைவோம். நம் அக யகர ஆன்மாவுக்கு தகர ஞான வடிவம், உகர சுத்த வடிவம் அகமும் புறமும் சூழ இருந்து கொண்டு என்றும் இன்பொடு திகழட்டும். தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.